Ave Maris Stella Dei Mater Alma, atque semper Virgo felix caeli porta.
திருநாளை முடிகிறது. இந்த 34 தயாரிப்பில் கலந்து கொண்ட அனைவரும் மாதாவின் பிள்ளைகளாக இருக்கக்கூடிய வரப்பிரசாதத்தை நாம் பெற்றிருக்கின்றோம். இந்த வரப்பிரசாதம் என்பது நாம் மாதாவின் பிள்ளைகள் என்பது எல்லோருக்கும் உரியதாகும். இந்த 30 நாள் தயாரிப்பு என்பது மாதா ஆண்டவருடைய வயசை குறிக்கக்கூடிய ஒரு நாள்களாக இருக்கின்றன. இன்று நாம் அனைவரும் இந்த 30 நாள் தயாரிப்பு முடிந்து மாதாவின் பிள்ளைகளாக இருக்குமாக நாம் மாதாவினுடைய பிரவுன் கலர் ஸ்கேப்புலரை அணிகிறோம்.
மாதாவினுடைய மகிமைக்காக செய்து கொள்ளலாம். ரெண்டாவது, மாதாவினுடைய மகிமை பரப்புவதற்கு என்னென்ன வழிகள் உண்டோ அந்தந்த வழிகளை நீங்கள் ஒரு ஆலோசனையாக கொடுங்க. அதில் எது நம்ம செய்ய முடியுமோ அதுகளை நாம் பார்த்து செய்யலாம். சரிங்களா? மாதாவினுடைய மகிமை பரப்புவதற்கு இன்னொரு வாய்ப்பாக இருக்கக்கூடியது நாம் ஒப்புக் கொடுக்கக்கூடிய ஜெபமாலை ஒன்று, ரெண்டாவது நம்முடைய கழுத்தில் அணியக்கூடிய உத்தரியம் மற்றொன்று. இந்த சகோதரர் வச்சிருக்கீங்கன்னு நினைக்க அந்த உத்தரியம் இப்பொழுது இன்றைக்கு மங்கள வார்த்தை திருவிழா அன்றைக்கு நமக்கு மந்திரித்து அணிவிக்கப்படுகின்றது. மங்கள வார்த்தை திருவிழா உங்களுக்கு தெரியும், மாதா ஆகட்டும் என்று சொன்ன நாள் தான் இந்த மங்கள வார்த்தை திருவிழா. அடிக்கடி இங்கே மறைநூலில் ஒன்று கேட்டிருப்பீங்க, மாதா உதரத்தில் தாங்குவதற்கு முன்பாக உள்ளத்தில் தாங்கினார் அப்படின்ட்டு சொல்லப்பட்டிருக்கு. அப்ப நாமும் கூட இன்றைக்கு உள்ளத்தில் தாங்கி இருக்கின்றோம். மாதாவுக்கு மட்டும்தான் அந்த பாக்கியம் கிடைச்சது, உதரத்தில் தாங்கக்கூடிய பாக்கியம். ஆனால் உள்ளத்தில் தாங்கக்கூடிய பாக்கியத்தை கடவுள் எல்லாருக்கும் தருகின்றார். அந்த விதத்தில் நீங்க உள்ளத்துல தாங்கி இருக்கிறீங்க. நீங்க மட்டுமல்ல, இன்னும் பலரையும் உள்ளத்தில் தாங்கி கொள்ளக்கூடிய விதமாக மாதாவுக்குள், மாதாவினுடைய மகிமைக்குள், மாதாவின் மாந்தைக்குள் நீங்கள் கொண்டு வர வேண்டியது இயக்கத்தினராகிய உங்களுடைய கடமையாக இருக்கிறது. எங்கு சென்றாலும் பிரைமரி அவங்க வாயில வரக்கூடியது மாதா தான். என்ன அந்த ஒரு ஆசீர்வாதத்தை நீங்க பெறணும், அந்த ஒரு மகிமையான காரியத்தை நீங்க செய்யணும் அப்படின்ட்டு உங்களுக்காக நானும் ஜெபித்து இந்த உத்தரியங்களை மந்திரித்து நான் உங்களுக்கு அனுப்புகிறேன்.
வையகராணியே பார்ப்போற்றும் தாயே, வங்கக் கடலோரம் வாழ்பவளே பனிமய தாயே. வையகராணியே பார்ப்போற்றும் தாயே, வங்கக் கடலோரம் வாழ்பவளே பனிமய தாயே. வாழ்க வாழ்க வையகராணியே, வாழ்க வாழ்க வையகராணியே. அமைதியின் அரசியே அகிலம் ஆள்பவளே, இரக்கத்தின் இமயமே இதயம் வாழ்பவளே. அமைதியின் அரசியே அகிலம் ஆள்பவளே, இரக்கத்தின் இமயமே இதயம் வாழ்பவளே. வான் தந்தை தேர்ந்ததும் உனை அல்லவா, இறையேசு தவழ்ந்ததும் உனில் அல்லவா. வான் தந்தை தேர்ந்ததும் உனை அல்லவா, இறையேசு தவழ்ந்ததும் உனில் அல்லவா. என்னுள்ளம் என்னாலும் உனதல்லவா, எம் தாயும் நீ அல்லவா. வாழ்க வாழ்க வையகராணியே, வாழ்க வாழ்க வையகராணியே. ஜெபித்திடும் வேளையில் ஜெயத்தை கொடுப்பவளே. அழைத்திடும் பொழுதினில் அணைத்து காப்பவளே. ஜபித்திடும் வேளையில் ஜெயத்தை கொடுப்பவளே. அழைத்திடும் பொழுதினில் அணைத்து காப்பவளே. விண் செல்ல வழிகாட்டும் ஒளி அல்லவா, மண் மீது விலகாத நிழல் அல்லவா. விண் செல்ல வழிகாட்டும் ஒளி அல்லவா, மண் மீது விலகாத நிழல் அல்லவா. மகனோடு இணைக்கின்ற கரமல்லவா, மண்ணோர்க்கு வரமல்லவா. வாழ்க வாழ்க வையகராணியே, வாழ்க வாழ்க வையகராணியே. வையகராணியே பார்ப்போற்றும் தாயே, வங்கக் கடலோரம் வாழ்பவளே பனிமய தாயே. வையகராணியே பார்ப்போற்றும் தாயே, வங்கக் கடலோரம் வாழ்பவளே பனிமய தாயே. வாழ்க வாழ்க வையகராணியே, வாழ்க வாழ்க வையகராணியே. வையகராணியே பார்ப்போற்றும் தாயே, வங்கக் கடலோரம் வாழ்பவளே பனிமய தாயே. வையகராணியே பார்ப்போற்றும் தாயே, வங்கக் கடலோரம் வாழ்பவளே பனிமய தாயே. வாழ்க வாழ்க வையகராணியே, வாழ்க வாழ்க வையகராணியே.